வணக்கம் நண்பர்களே. நிறைய ஃபேமஸான கோயில்களுக்கெல்லாம் நிறைய பேர் போயிருப்பீங்க. அந்த கோயில்களில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரே ஒரு கடை இருக்கும். அதாவது கோயிலுக்கு வெளியில் பூ, பழம் அந்த மாதிரி அர்ச்சனை ஜாமான்கள்லாம் விற்கிறதுக்கு கடை இருக்கும். அந்த ஒரு கடை இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவர் ரிலாக்ஸாக வியாபாரம் பண்ணிகிட்ருப்பார். உள்ளுக்குள்ளே உட்காந்துருப்பார். நம்ம போய் தேடி வாங்கணும். அவர் கூப்பிடவும் மாட்டார், ஒன்றும் பண்ண மாட்டார். கரெக்டாக எடுத்து கொடுப்பாரு. நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வருவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த கோயிலுக்கு போகிறீங்க. ஒரு ரெண்டு கடை இருக்குது. அப்போ கொஞ்சம் பரபரப்பாக வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பார். ஏன்னா நம்ம வியாபாரம் இன்னொரு கடைக்காரனுக்கு போயிருமே அப்படின்ட்டு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து போய் பார்த்தீங்கன்னா மூணு கடையாக இருக்கிறப்ப மூணு பேரும் ஒவ்வொருத்தர் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு வர்றவங்கள அப்படியே மெதுவாக வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்படியே கோ நான் கடைகள் பெருகி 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 பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் ஒரு பதினஞ்சு இருபது கடை வந்துருச்சுன்னு வைங்க. எல்லாரும் வெளியில் வந்து நின்றுக்குவாங்க. இல்லை ஒரு ஆளை போட்டுருவாங்க. வெளியில் நின்றுக்கிட்டு வாங்க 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 வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வியாபாரம் பண்ணுற வரைக்கும் இது வந்து ஓகே. ஆனால் வியாபாரத்துக்காக சில நேரம் பொய் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது நார்மலாக எனக்கு நடந்ததை சொல்கிறேன். ஒரு கோயிலுக்கு போயிட்டு காரை வந்து கோயிலுக்கு வெளியில் நிறுத்த இடம் இல்லை. அப்போ ஒரு பூ பூக்கடையில் பார்த்தீங்கன்னா காரை இங்கே விடுங்க இங்கே விடுங்க அப்படின்னு ஒரே டார்ச்சர் பண்ணி கூப்பிட்டாங்க. சரி, நமக்கும் கார் நிறுத்த இடம் இல்லைன்னு காரை வந்து அங்கே நிறுத்தினேன். நிறுத்திட்டு போயிட்டு பூவெல்லாம் வாங்கினப்ப எனக்கு தேவையான அர்ச்சனை ஜாமான் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபாக்குள்ளே முடிஞ்சிடும். ஒரு இரநூறுபாய்க்கு நான் வாங்கினேன். அப்போ ஒரு நானூற்றம்பது ரூபா மாலையை கொண்டு வந்து இதை வாங்கிக்கிங்க சாமிக்கு போடுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இந்த அளவுக்கு மாலை வேண்டாம், நான் வந்து இது இப்போ அர்ச்சனை ஜாமான் போதும், இரநூறுவாய்க்கு போதும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை மாலை வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயப்படுத்த ஆரம்பித்தாங்க. எதனால் கட்டாயப்படுத்துறீங்கன்னு கேட்டால், காரை விட்டுருக்கீங்கல்ல அப்படின்னு அப்படின்னாங்க. ஏங்க காரை நான் எங்கேயாவது விட்டுட்டு போகிறேன், நீங்கள் கூப்பிடவே தானேங்க வந்தேன், அர்ச்சனை ஜாமான் வந்து வேணும் வாங்கியாச்சு, மாலை வாங்கணும்னு கட்டாயப்படுத்தினா என்ன அர்த்தங்கிறப்ப அவங்களுக்கும் எனக்கும் ஒரு சண்டையே வாக்குவாதமும் வந்துருச்சு. அப்போ வந்து எனக்கு தோணுச்சு, கோயிலில் கடை வச்சுருக்கோங்கிறத கூட மறந்து ஒரு கஸ்டமர்கிட்ட சண்டை போடுற அளவுக்கு இந்த வியாபார நுணுக்கம் வந்து நம்மளை விட்டுருச்சா அப்படின்னு யோசிக்க தோணுச்சு. இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற நியூஸ் சேனல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரே வேலை இதுதான். அதாவது ஒன்று ரெண்டு நியூஸ் சேனல்ஸ் இருக்கிறப்ப நியூஸ்கள் வந்து கரெக்டாக வந்துட்டு இருந்துச்சு. அதே ஒன் ஒரு சில மாற்றங்கள் இருக்க தான் செய்யும், ஆனால் ஓரளவுக்கு நியூஸ்கள் கரெக்டாக வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒவ்வொரு சேனலும் நியூஸ் சேனல்ஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம், ஒவ்வொரு டிவிக்காரங்களும் நியூஸ் சேனல்ஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப நியூஸ் எல்லாம் ரொம்ப என்ன எழுதுகிறோம் ஏது எழுதுகிறோம் எதுவுமே தெரியாத அளவுக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்றே ஒன்று குறிப்பிட விரும்புகிறேன். ஆரம்பத்துலேருந்து நிறையா விஷயங்கள் வந்து தப்பு தப்பாக எழுதுனாங்க, தப்பு தப்பாக யூடியூப்பில் நியூஸ் சேனல்ஸ் போட்டாங்க. அதெல்லாம் வந்து விட்டுறேன். இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி சக்தி ஆனந்தன் சாரை வந்து கைது செய்து விசாரித்து கொண்டிருப்பதாக ஒரு நியூஸ் சேனலில் போட்டாங்க. அவர் வந்து கைது செய்து விசாரிக்கலை, எல்லாருக்குமே தெரியும். அவராக சரணடைஞ்சார், அதுக்கப்புறம் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. என்னடா கைது பண்ணால் என்ன, விசா அதாவது அவராக சரணடைஞ்சா என்ன, எல்லாம் ஒன்று தானே, அவர் ஜெயிலுக்குள்ளே தானே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கேட்பாங்க. உண்மை என்னென்னா, ஒரு வீட்டில் அரிசி, பருப்பு, தக்காளி, வெங்காயம், ஏலக்காய், கடுகு எல்லாமே இருந்து ஒரு மனுஷன் விரதம் இருந்து சாப்பிடாம இருக்கிறதுக்கும் வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னு பட்னி கிடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு விரதம் இருக்கிறவனை போயிட்டு உன் வீட்டில் எதுவுமே இல்லை நீ பட்னி கிடக்கிறேன்னு சொன்னால் அவனுக்கு கோவம் வருமா வராதா? அதே போல தான் சரணடைந்த ஒருத்தரை கைது பண்ணாங்க கைது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் சேனல்ஸ் வந்து எதையுமே வந்து ஒழுங்காக எழுதாமல் என்ன வியாபாரம் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. உண்மையாகவே வியாபாரமாக தான் பார்த்துட்ருக்காங்க அந்த நியூஸ் எல்லாம். ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன். தளபதி விஜய்க்கும் சக்தி ஆனந்தன் சாருக்கும் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயை எடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. அவர் வந்து ஆரம்ப காலகட்டம், அதாவது நடிக்க வந்த புதுசு, இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து அவர் வந்து இப்போ இருக்க விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகப்பெரிய ஆக்டர்ஸில் அவர் ஒரு இடத்துல இருக்கார். அதாவது தளபதி விஜய் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் வந்து அவருடைய கட்சி நிற்க போகுது. அந்த க அந்த அளவுக்கு வந்து ஒரு சிஎம் வேட்பாளராக நிற்கிற அளவுக்கு அவர் வளர்ந்துருக்காரு. சரிங்களா? ஆனால் அவர் நடிக்க வந்த காலகட்டங்களில் அவருக்கு வந்து அவமானம் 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 தான். அதாவது ஒரு படம் நடித்தப்பறம் ஒரு பத்திரிக்கை வந்து அவரை இந்த மூஞ்சியெல்லாம் நாங்கள் காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படின்னு வந்து ரொம்ப கேவலமாக எழுதுனாங்க. அதாவது இப்போவாச்சும் அவருக்கு இவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க, அப்போ ஒரு ரசிகர் கூட இல்லை. அதுவும் இல்லாமல் கூட பழகின ஃப்ரெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா அவர் முன்னாடி என்ன தான் வந்து இல்லை நண்பா நீ நடின்னு சொன்னாலும் பின்னாடி போய் சிரிச்சிருக்க தான் வாய்ப்பு இருக்குது. நான் அப்போயே சொன்னேன் இவன் கேட்கல பாரு, இவன் மூஞ்சியெல்லாம் யார் பார்க்கறதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்க தான் வாய்ப்பு இருக்குது. அவர் அப்படியே மூளையில் முடங்கி போய் ஐயையோ நம்மளை இவ்வளோ கேவலப்படுத்திட்டாங்களே, நம்ம மூஞ்சியை பற்றி இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு உக்காந்துருந்தாருன்னா இன்றைக்கி விஜய்ங்கிறவர் யார் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. அவருக்கு இவ்வளோ திறமைகள் இருக்குது அப்படிங்கிறது வெளியில் தெரிஞ்சிருக்காது. ஆனால் அவர் தன்னை பற்றி வந்த அந்த நெகட்டிவ் விமர்சனத்தை ஒரு பப்ளிசிட்டியாக எடுத்துக்கிட்டாரு. இது இது வந்து நம்மளை வந்து வெளிக்காட்டி கொள்ள ஒரு பப்ளிசிட்டியாக எடுத்துக்கிட்டு அன்னையிலேருந்து கடுமையாக உழைக்க ஆரம்பித்து இன்றைக்கி வந்து அவரை விரும்பாத ஆட்களே மோஸ்ட்லி இல்லை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இதுக்கும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு எனக்கு விஜயை பிடிக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் அதை பற்றி பேச வரல. பேசுகிற அர்த்தத்தை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ண. விஜயோ ரஜினியோ அஜித்தோ யாராக இருந்தாலுமே கடின உழைப்பை போட்டு முன்னுக்கு வந்திருக்காங்கன்னு தான் நான் சொல்ல வர்றேன். இப்போ ஒரு டைம் மிஷினை எடுத்துக்கிட்டு அந்த டைம் மிஷின் வழியாக ட்ராவல் பண்ணி விஜய், அதாவது ஆரம்ப காலகட்டங்களுக்கு போய் விஜய் முதல் படம் நடித்தார் பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்துக்கு போயிட்டு இந்த பையன் வந்துங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சு தேட்டர்லாம் வசூல் மன்னனாக இருக்கார், சிஎம் வேட்பாளராக நிற்கிறாருங்க, அவர் கட்சி வந்து எல்லா இடத்துலையும் நிற்கிதுங்க, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வந்திருக்கேங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அப்போ இருக்கவங்களாம் பயங்கரமாக சிரிப்பாங்க, கேலி பேசுவாங்க, நம்மளை வந்து ஒரு பைத்தியம்னு நினப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாருக்குமே தெரியும் விஜயோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. விஜய் மட்டும் இல்லை, எந்த ஒரு வளர்ந்து வந்த மனிதனுமே பார்த்தீங்கன்னா அவமானங்களை சந்திக்காமல் வந்திருக்க முடியாது. இப்போ my V three M D Sakthi Anandan சாருக்கு இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ரெண்டு மூணு பேர் வந்து கமெண்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகின் நம்பர் ஒன் நிறுவனமா நம்பர் ஒன் நிறுவனம் அப்படின்னு சிரிக்கிறாங்க. நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகின் நம்பர் ஒன் நிறுவனமாக அப் வரும் அப்படிங்கிறதுக்கு இப்போ சிரிக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தேழுலையோ வந்து பாருங்கள் நிறுவனம் எப்படி இருக்குது அப்படின்னு எல்லோரும் கேட்கலாம். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா விஜய் வந்து அவமானப்படுத்தினாங்க, ஆனால் வந்து அவர் அப்படிலாம் சொல்லலையே, நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்பர் ஒன் நிறுவனமாக வருவோன்னு விஜய் வந்து அப்போ நான் மிகப்பெரிய நடிகனாக வருவேன், சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு வருவேன்னு விஜய் சொல்லலையே, சொல்லாமல் தானே சாதிச்சு காட்டினாரு அப்படின்னு எல்லா ஒரு சிலர் கேள்வி கேட்கலாம். அது என்னென்னா, ஒருவேளை விஜய்க்கு அப்போ அவர் அவமானப்பட்டப்ப ரசிகர்கள் நிறைய இருந்திருந்தாங்க அப்படின்னா தன்னுடைய ரசிகர்கள் வந்து எந்த நேரத்துலையும் சோர்ந்து போகக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக அவரும் வந்து இது போல் சொல்லியிருப்பார், நம்ம வந்து சாதிச்சு காட்டுவோம், யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே தான் my V three M D சக்தி ஆனந்தனும் செய்கிறாரு. அவருக்கு இருக்கிற அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அதாவது மக்கள் கூட்டம். அவங்களுக்காக வந்து அவர் வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகின் நம்பர் ஒன் நிறுவனமாக நம்ம வந்து காட்டுவோம் அப்படின்னு ஒரு தெம்பு கொடுக்குறாரு. ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு கொடுக்குற தெம்பு, ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கு கொடுக்குற தெம்பு, இது போல தான் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு கொடுக்குற தெம்பு, இதை போல தான் அவரும் வந்து தன்னுடைய தன்னை நம்பி இருக்கிற தொழிலாளர்களுக்கு அவர் வந்து தெம்பு கொடுக்குறாரு. இதில் எந்த விதமான தவறும் சொல்கிறதுக்கோ சிரிக்கிறதுக்கோ எங்களுக்கு யாருக்குமே வந்து ஒரு உரிமை கிடையாது. சிரிக்கிறது, அதாவது ஒருத்தர் வந்து தான் வந்து வளருவேன் அப்படின்னு சொல்கிறத பார்த்து சிரிக்கிற யாருமே வளர்ந்ததா சரித்திரம் இல்லை. ஒருவர் தான் வளருவேன், நான் மிகப்பெரிய லட்சியத்தை அடைவேன் அப்படின்னு சொல்கிறத பார்த்து கேலி பண்ணி சிரித்த யாரும் முன்னுக்கு வந்ததா சரித்திரமே இல்லை. சொன்னவர் வளர்ந்துக்கிட்டே போவார், தன்னோட லட்சியத்தை நோக்கி போய்கிட்டு இருப்பார். சிரித்து கேலி பண்ணவங்க மேலும் மேலும் அடுத்த ஆட்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு, இன்னும் வரக்கூடியவங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கை வந்து சிரிப்பிலேயே போகும் அப்படின்னு சொல்லிக்கிறேன் நண்பர்களே. இது வந்து சிலருக்கு வந்து காமெடியாக தெரியலாம், ஆனால் உண்மை அதுதான். நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். ஒருத்தவங்களை பார்த்து சிரித்த யாரும் முன்னுக்கு வந்ததாக சரித்திரம் இல்லை. ஆனால் அவமானப்பட்டவங்க, கேலி பேச்சுக்களை வாங்கினவங்க முன்னுக்கு வந்து மிகப்பெரிய லெவலை அடைஞ்சிருக்காங்க. இதுதான் உண்மை. நம்ம my we three company மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.